சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்குண்டான அதிர்ஷ்டக்கல் மோதிரம். அது என்ன சார் அதிர்ஷ்டக்கல்? அப்ப ராசிக்கல் என்ன? சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு யோகாதிபதி கல் எப்படி பார்க்கணும் அப்படின்னா, முதல்ல சில விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சுப பலன்களை தரக்கூடிய கிரகங்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க சொல்லிட்டீங்க யோகாதிபதி கல்லுன்னு, நான் என்ன கல்லு சார் அணியிறது அப்படின்னு கேட்டால், தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து மாறுபடும். உங்க ஜாதகத்துல செவ்வாய் வந்து சனியோட சேர்ந்திருந்தாருன்னா நீங்க போடக்கூடாது. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த சேனலில் வந்து கடன் அடைபடுவதற்குண்டான பிரார்த்தனைகள் பரிகாரங்கள் அப்படின்னு ஒரு டாபிக் போட்டிருந்தோம். நிறைய பேர் நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்க. நிறைய பேர் பார்த்து தொலைபேசி மூலமாகவும் விவரங்களை கேட்டு தெரிந்து கொண்டீர்கள். இப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்குண்டான அதிர்ஷ்டக்கல் மோதிரம். அது என்ன சார் அதிர்ஷ்டக்கல்? அப்போ ராசிக்கல் என்ன அப்படின்னு கேட்டால், ராசிக்கு கல் போடணுமா லக்னத்துக்கு கல் போடணுமான்னு முதல்ல தெரியணும். இந்த லக்னத்துக்கு கல் போடணும்னா லக்னத்துக்கு யோகாதிபதி கல் போடணும். ஆனால் ராசிக்கு கல் போடுறதா இருந்தால் உங்கள் லக்னத்துக்கு யோகாதிபதி கல் இல்லாமல் ராசிக்கு கல் போட்டிங்கன்னா உங்களுக்கு அவமானங்கள், நஷ்டங்கள், மரியாதை குறைவு, படிப்பில் தாமதம், தடை, வியாபாரத்தில் இழப்புகள், நஷ்டங்கள் போன்ற விஷயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து மேலும் வீரியம் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது எப்படி சார் சொல்றீங்க அப்படின்னா, லக்னம் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய ஆத்மா, உயிர். அது போன ஜென்மத்தில் செஞ்ச பாவ புண்ணிய கர்மாக்களை கேரி ஃபார்வர்ட் பண்ணி இங்கே கொண்டு வரும். இந்த ஜென்மத்தில் அதை அனுபவிக்கிறதுக்கு முயற்சி செய்யும், ஆசைப்படும். ஏன்னா நமக்கு மனுஷன் ஆசை இருப்போம், ஆசையில் பிறந்தவன் தான் மனுஷன். அந்த ஆசைக்காக வாழணும்னு நினைக்கும். அதை எப்படி வாழும் அப்படின்னா நம்ம உடம்பை வச்சு தான். அந்த உடம்பு தான் ராசி, அந்த உயிர் தான் லக்னம். ஸோ லக்னத்துக்கு நட்பாக இருக்கிறவர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். லக்னத்துக்கு எதிரியாக இருப்பவர்கள் உங்களுக்கு எதிர்மறை பலன்களை ஏற்படுத்துவார்கள். சில பேர் பார்த்த உடனே ரொம்ப பிடிக்கும், இவங்க கூட நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கணும். சில பேர்த்த பார்த்தா இவங்களை வந்து எப்படியாவது நம்ம வந்து கல்யாணம் பண்ணிக்கணும். சில பேர்த்த பார்த்தா இவங்க கூட எப்படியாவது நம்ம வந்து நட்புல இருக்கணும் அப்படின்னு தோணும்ல. அதுக்கு காரணம் என்னன்னா, சம்பந்தமே இல்லாமல் அந்த யோசனை வந்ததுன்னா it is because உங்களுடைய லக்னமும் அவங்களுடைய லக்னமும் ஒத்து போகிறதுனால தான். சில பேர்த்த பார்த்தா அவங்க லக்னமும் உங்கள் லக்னமும் ஒத்து போகலை அப்படின்னா கோபம் வரும். இந்த ஆளை பார்த்தா பலாரம் அடிக்கணும்னு தோணுது, இந்த ஆள் ஏன் இப்படி பேசிகிட்டே இருக்கான்? இதுக்கு காரணம் என்னன்னா லக்னாதிபதிகள் ஒத்து போகலை. போன ஜென்மத்தில் நீங்கள் ரெண்டு பேருமே முட்டிகிட்டு இருந்திருப்பீங்க, இப்பவும் அதனுடைய தொடர்ச்சி இருக்கும். சரி, ராசிக்கு ஒத்து போச்சுன்னா மேம்போக்காக இருக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா உங்களை கழட்டி விட்டுட்டு அவர் ஓடிடுவார். ஸோ அதனால் நீங்கள் வந்து ஜாதகத்துக்கு பார்க்கும்பொழுது லக்னத்துக்கு யோகாதிபதி கல் அழிய வேண்டும்.
சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு யோகாதிபதி கல் எப்படி பார்க்கணும் அப்படின்னா, முதல்ல சில விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சுப பலன்களை தரக்கூடிய கிரகங்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, சூரியன், லக்னாதிபதி சூரியனும் 4, 9 கூடிய செவ்வாயும் தான் உங்களுக்கு யோகாதிபதி சுப பலன்களை தரக்கூடிய கிரகங்கள். பாசிட்டிவான வைப்ஸை கொடுப்பாங்க. உங்களுக்கு கெடுதலை தரக்கூடிய, மாரகத்தை தரக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி, சுக்கிரன், புதன். இவங்க கெடுதலையும் தருவாங்க, இழப்பையும் ஏற்படுத்துவாங்க. ஆனால் அதே சமயம் அந்த சுக்கிரன் வந்து 10ஆம் வீட்டு அதிபதி, இவர் 3ஆம் வீட்டு அதிபதியாக இருக்கிறதுனால அவர் கெடுதல் பண்ணுவார். ஆனால் அதே சுக்கிரன் 10ஆம் வீட்டு அதிபதியாக இருந்தால் நல்லதையும் பண்ணுவார். அதனால உங்களுக்கு யோகாதிபதி அந்த சுக்கிரன் தான். 9, 10 கூடிய அதிபதிகள், 9ஆம் வீட்டு அதிபதி, 9ஆம் இடம்ங்கிறது வந்து உங்கள் லக்னத்திலேருந்து எண்ணி பார்த்தா 9ஆம் இடம், அது மேஷராசி வரும். மேஷராசி அதிபதி யாருன்னு பார்த்தா செவ்வாய். 10ஆம் வீடு ரிஷபராசி அதிபதி சுக்கிரன். இந்த 9, 10 கூடிய அதிபதிகள் எப்பவுமே சுப பலன்களை ஏற்படுத்துவார்கள். இதுல சுக்கிரன் வந்து பாதகாதிபதியும் கூட, அது மாரகாதிபதியும் கூட, கெடுதலையும் அவர் கொடுப்பாரு, நல்லதையும் கொடுப்பாரு. அவர் இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து மாறுபட்டுட்டே இருக்கும். இதுல சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 9ஆம் வீட்டு அதிபதி செவ்வாய் தான் யோகாதிபதினு சொன்னேன். ஸோ நீங்க என்ன பண்ணணும், நீங்க வந்து சிம்ம லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, லெட்டஸ் அசியூம் நீங்க சிம்ம லக்னத்தில் பிறந்துட்டு மகர ராசி இல்லை கும்ப ராசி அப்படின்னா நீங்கள் வந்து ப்ளூ சஃபயர் போட்டீங்கன்னா உங்களுக்கு கெடுதலை தரக்கூடிய கிரகமே சனி தான். ஸோ கூட இருக்கிறவனாலே இழப்பை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மகர ராசியில் பிறந்தாங்கிறதுக்காக நீங்கள் ப்ளூ சஃபயர் போடக்கூடாது. உங்களுக்கு நீங்கள் பிறந்தது வந்து சிம்ம லக்னம் அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து ஒன்றா பவழத்தை அணிய வேண்டும் அல்லது சுக்கிரனுக்கு உண்டான வைரக்கல்லை அணிய வேண்டும். சார் நீங்கள் தான் சொன்னீங்க சுக்கிரன் வந்து கெடுதல் பண்ணுவார் அப்படின்ட்டு. ஆமாம், கெடுதல் பண்ணுவார். அவர் 3ஆம் இடத்துலையோ இல்லை கன்னி ராசிலையோ இருந்தால் கெடுதல் பண்ணுவார். 10ஆம் இடத்துலையோ 11ஆம் இடத்துலையோ இருந்தால் அவர் உங்களுக்கு நல்லது பண்ணுவார். 9ஆம் இடத்துல இருந்தால் நல்லது பண்ணுவார். 7ஆம் இடத்துல இருந்தால் நல்லதையும் கொடுப்பாரு, கஷ்டத்தையும் கொடுப்பாரு. 6ஆம் இடத்துல இருந்தால் நல்லது மட்டுமே பண்ணுவார். 5ஆம் இடத்துல இருந்தால் நல்லது மட்டும் பண்ணுவார். இப்படி கால்குலேஷன்ஸ் இருக்குது. இதனால் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்களை எதிர்நோக்கி காத்து கொண்டிருப்பவர்கள் அல்லது மாற்றத்தை கொண்டு வரணும்னு நினைக்கிறவங்க உங்களுடைய யோகாதிபதி கற்களை அணிவது சிறப்பு. சார் நீங்கள் சொல்லிட்டீங்க யோகாதிபதி கல்லுன்னு, நான் என்ன கல் சார் அணியிறது அப்படின்னு கேட்டால், உங்களுடைய 5ஆம் வீட்டு அதிபதி சிம்ம லக்னத்துக்கு 5ஆம் வீட்டு அதிபதி 8ஆம் வீட்டு அதிபதியும் குரு. இந்த குருவுக்கு உண்டான தங்கத்தில் மோதிரம் செய்து அதில் இந்த பவழத்தையோ இல்லை இந்த வைரத்தையோ மோதிரமாக செய்து அணிய வேண்டும். பவழ மோதிரம் செஞ்சீங்கன்னா உங்களுடைய வலதுகை மோதிர விரலில் அணிய வேண்டும். வைர மோதிரம் செஞ்சீங்கன்னா இடதுகை மோதிர விரலில் அணிய வேண்டும். எதுக்காக அப்படின்னு கேட்டால், இந்த வலது கையில் மோதிரம் நீங்கள் வைர மோதிரம் போட்டீங்கன்னா சப்போஸ் லெட்டஸ் அசியூம் ஏதோ ஒரு கெட்ட நேரம், உங்களுடைய கெட்ட நேரம் அந்த வைரத்தில் ஏதாவது ஒரு வைரம் உடஞ்சி வாய்க்குள்ளே சாப்பாடும்போது போயிடுத்துன்னா அது உங்களுடைய வயிற்றையே கிழிக்கக்கூடிய, அந்த இன்டெஸ்டினே கிழிக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது. ஏன்னா வைரத்துக்கு வந்து கிழிக்கும் ஆற்றல், இருக்குது. அதனால் வைரத்தை வலது கை மோதிர விரலில் போடக்கூடாது. இடது கையில் மோதிர விரலில் போடும்பொழுது நீங்கள் அந்த டாய்லெட் போகும்போது அந்த சமயத்தில் மட்டும் கழட்டி வலது கையில் போட்டுக்கலாம். ஏன்னா அதனுடைய விலை ஜாஸ்திங்கிறதுனால சேஃப்டிக்காக. ஸோ இதுதானே தவிர மற்றபடி வந்து வைர மோதிரத்தை இடது கையில் போடுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நம்ம சொல்லிட்டோம், வலது கையில் போட்டால் கெடுதல் வரும்னா அப்படி கிடையாது. கெடுதல் என்ன வரும்னா சாப்பாட்டில் பிரச்சனை வரக்கூடாதுங்கிறதுக்காக தான். இதனால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படணும் அப்படின்னா இடது கை மோதிர விரலில் வைர மோதிரத்தையும் வலது கை மோதிர விரலில் பவழ மோதிரத்தையும் அணிய வேண்டும். சரி, எதில் தங்கத்தில் தான் போட சொல்லியிருக்கீங்க, தங்கம் சரி ஓகே. இந்த வைரம் என்ன கேரட்டில் போடணும், பவழம் என்ன கேரட்டில், என்ன வெயிட்டில் போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்படி கால்குலேட் பண்ணணும்னா உங்களுடைய வெயிட் என்ன, உடம்பு வெயிட் என்னன்னு கால்குலேட் பண்ணிக்கோங்க. அதை வந்து பாடி மாஸ் இண்டெக்ஸ்னு ஒரு இருக்குது, ஆன்லைனில் சர்ச் பண்ணால் வரும். பாடி மாஸ் இண்டெக்ஸ் பிஎம்ஐன்னு சொல்லுவாங்க. அந்த பிஎம்ஐக்கு உங்களுடைய வெயிட்டுக்கு என்ன பிஎம்ஐ இருக்கணும்னு போட்டிருப்பாங்க. உங்களுடைய வெயிட் என்னவோ அதுக்கு இப்போ என்ன பிஎம்ஐ இருக்குங்கிறதையும் அதை நீங்கள் கண்டுபிடிக்கலாம். அந்த பிஎம்ஐ இண்டெக்ஸ் எடுத்து அதை 1/3, இப்போ நீங்கள் வந்து ஒரு லேட்டஸ்ட் அசியூம் உங்களுடைய வெயிட் வந்து ஒரு இருக்குது, அதோட பிஎம்ஐ இண்டெக்ஸ் வந்து 15ன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. 1/3 வந்து 5 கேரட் உள்ள பவழத்தையோ வைரத்தையோ அணியணும். ஒரு கேரட் வைரம் போட்டிங்கனாலே 1.25 லட்சம் போயிடும். ஸோ அதையும் நான் பார்க்கணும்ல. நான் ஜோசியத்தை பொறுத்த வரைக்கும், டாக்டரை பொறுத்த வரைக்கும் இது ரெண்டு பேர்த்துக்கும் தான் இந்த இது இருக்குது. என்ன அப்படின்னா வரக்கூடிய பேஷண்ட்டுக்கோ வரக்கூடிய கஸ்டமருக்கோ அவங்களுடைய நிலையை தெரிந்து கொள்ள வேண்டும். அவங்க கஷ்டப்படுறாங்கன்னா அவங்களே வந்து லேட்டஸ்ட் அசியூம் அவங்க வந்து ஒரு வீட்டில் பாத்திரம் தேய்க்கிறவங்க, இல்லை வந்து தினக்கூலி மூட்டை தூக்கி வேலை பண்ணுறவங்க, அவங்கக்கிட்ட போயிட்டு நீ வந்து ஒரு பவுனில் தங்கம் போடு, அதில் வந்து ஒரு கேரட் வைரத்தை வைன்னு வச்சுக்கோங்க, கிட்டத்தட்ட 2 லட்ச ரூபா செலவு. அந்த ஆள் அப்புறம் என்ன சொல்லுவான், என்னை திட்டிட்டு போவான், நானே பிச்சை எடுத்துகிட்டு இருக்கிறேன், வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், உங்ககிட்ட வந்து ஏதாவது எனக்கு கொஞ்சம் வருமானம் வரத்துக்கு வழி பாருன்னா நான் கடங்காரன் ஆகிறதுக்கு வழி பார்க்குறேம்மா. அவங்களுக்கு அப்படி சொல்லக்கூடாது. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா 5 சென்ட்டுலேருந்து போடலாம். ஒரு சென்ட்டுங்கிறது வந்து 1000 ரூபா 1200 ரூபா இருக்கும் வைரம். 5 சென்ட்டு, அந்த 5 சென்ட்டை தங்கத்தில் மோதிரமாக ஒரு அரை பவுனில் இல்லை கால் பவுனில் 2-3 கிராமில் தங்க மோதிரம் செஞ்சு அதில் அந்த மோதிரத்தை அந்த வைரத்தை வச்சு ஒரு கல்லாக சென்ட்டு, ஒரு கல் 5 சென்ட் உள்ள வைரக்கல்லை வச்சு மோதிரமாக செஞ்சு, அதாவது அந்த வைரம் வந்து உடம்புல பட்டுட்டு இருக்கணும். அந்த வைரத்தினோட மூலமாக ரேஸ் உடம்புல படணும், அவ்வளோதானே தவிர இது உங்களுடைய தனிப்பட்ட ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டியை பொறுத்து எப்படிப்பட்ட விஷயத்தையும் நீங்கள் செஞ்சுக்கலாம். எனக்கு பணம் நிறையா இருக்குது சார், நான் வயிறு அடிக்கையாக கூட போட்டுக்கிறேன், இடுப்பில் வந்து வைரத்தில் பெல்ட்டு கூட போட்டுக்கிறேன்னு சில பேர் சொல்லுவாங்க. அது உங்களுடைய தனிப்பட்ட ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டியை பொறுத்து. நான் வந்து இவ்வளோ போடுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய பண நிலவரம் என்னங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செயல்படுத்திக்கலாமே தவிர இதை யாருடைய அட்வைஸையும் கேட்கணுங்கிற அவசியம் கிடையாது. அதே மாதிரி எனக்கு ரீசெண்டாக ஒரு நண்பர் ஃபோன் பண்ணார். இதை வந்து பெங்களூரில் கேட்டேன், சார் இது வந்து இதோட வெயிட் வந்து இவ்வளோ ரூபா சொல்கிறாங்க, எனக்கு அவ்வளோ முடியாது. இதெல்லாம் வந்து பாதி பிஸ்னஸ் தான், எல்லாமே பிஸ்னஸ் தான் இப்போது. ஏன்னா இல்லை இன்றைக்கி வந்து ஸ்கூல் எஜுகேஷனே பிஸ்னஸ், மெடிக்கலே பிஸ்னஸாக இருக்கும்போது இதெல்லாம் கண்டிப்பாக பிஸ்னஸ் தான். அதனால் நம்ம யாரையும் தப்பு சொல்லக்கூடாது. உங்களுடைய தகுதிக்கேற்ற மாதிரி அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்து போட்டுக்கிறது நல்லது. அதில் கொஞ்சம் ஒரிஜினல் நம்பகத்தன்மை கடைகள் இருக்குது தெரியுமா, நம்பகமான கடைகள் இருக்கும் தெரியுமா. அந்த கடைகளில் போயிட்டு நீங்கள் அந்த கற்களை வாங்கி நீங்கள் வந்து தங்கத்தில் மோதிரமாக செய்து வைர மோதிரம் இடதுகை மோதிர விரலிலும் பவழ மோதிரம் வலதுகை மோதிர விரலிலும் அணியலாம். நீங்கள் ஒரு கேள்வி கேட்கணும், சார் நான் பவழ மோதிரம் மட்டும் போட்டால் போதுமா, இல்லை வைர மோதிரத்தை சேர்த்து போடணுமா, இல்லை வைர மோதிரம் மட்டும் போட்டால் போதுமா, பவழ மோதிரத்தை சேர்த்து போடணுமா அப்படின்னு கேட்டால் அது உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து மாறுபடும். உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் வந்து சனியோட சேர்ந்திருந்தாருன்னா நீங்கள் போடக்கூடாது, பவழ மோதிரம் போடக்கூடாது. சனியோட சுக்கிரன் சேர்ந்திருந்தாருன்னா ஏதாவது ஒன்று போட்டால் கூட போதும். இல்லை சனியும் செவ்வாயும் குருவும் சேர்ந்திருக்காரு அப்படின்னு சொன்னால் அப்போது பவழ மோதிரம் போட்டால் போதும். சுக்கிரன் வந்து 12ல் போய் மறைஞ்சிருக்காரு, இல்லை 7ல் போய் 8ல் போய் உக்காந்துருக்காருன்னா இப்போ சுக்கிரனுக்கு உண்டான வைரக்கல்ல போடக்கூடாது. இது ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தை பொறுத்து மாறுபடும். அதனால் தேர்ந்த ஜோதிடரிடம் பலன்களை ஆராய்ந்து தெளிந்து அதன் பிறகு கற்களை அணிவதன் மூலமாக நன்மைகள் ஏற்படும். உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஆற்றலை அந்த கற்கள் உங்களுக்கு துணை இருந்து செயல்படுத்தும் என்பதை சொல்லி, இதற்கு மேலும் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்குண்டான பலன்கள் அறிந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதகத்திற்குண்டான அதிர்ஷ்டக்கல்லை தேர்ந்தெடுத்து வாழ்க்கையில் உய்ய வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.